Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளோடு பாராயணம் செய்யலாம். இருநூற்று நாற்பத்தி எட்டிலிருந்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு வரை பாராயணம் செய்யலாம். காமேஸ்வர பிரணயினி, காமேஸ்வர விலாசினி, காமேஸ்வர தபசித்தி, காமேஸ்வர மனப்பிரியா. காமேஸ்வர பிரணயினி, காமேஸ்வரருடைய பிரீத்திக்கு உரியவளாய் இருப்பவள். அதாவது யாரை காமேஸ்வரர் பிரீத்தியுடன் பாவிக்கிறாரோ அந்த அம்பிகை. பரமேஸ்வரன் ஆத்மாராமனாய் தனது நித்யானந்த ரூபத்திலேயே மகிழ்ந்திருப்பவர். பராசக்தியே பரமேஸ்வரனுடைய ஆக்ம ரூபமாய் இருக்கிறாள். ஆதலால் அவளிடம் பரமேஸ்வரன் மகிழ்ந்திருக்கிறார் என்பது கருத்து. அடுத்து காமேச்வா விலாசினி, காமேஸ்வரரை விலக்கி வைப்பவள். காமேஸ்வரருடைய மாயா சக்தி விலாசமாக விளங்குபவள். இதை லலிதா சகஸ்ரநாமம் சிவஞான பிரதாயினி, அதாவது நமக்கு சிவஞானம் தரவென்றே தோன்றிய தெய்வம் அம்பாள் ஸ்ரீ லலிதா. ஞானத்தின் எல்லை மோனம், மோனத்தின் குரு சிவன், தியான ஸ்வரூபன். சிவனை அனுபவிக்க ஞானம் தருபவள் அம்பாள். அடுத்து காமேஸ்வர தபஸ்சித்தி, காமேஸ்வரர் ஜகத்தை சிருஷ்டிக்க வேண்டுமென்று செய்த தவத்திற்கு சாதனமாய் இருந்து தவத்தை நிறைவேற்றுபவள். பிரஜாபதியானவர் பிரஜைகளை உண்டு பண்ண வேண்டுமென்ற விருப்பங்கொண்டவராய் தவம் புரிந்து பிராணன் ரயி என்ற இரண்டை உண்டு பண்ணினார் என்கிறது பிரச்சனோபனிஷத். பிராணன் ரயி என்பன பேத ரூபங்களாக விளங்கும் புருஷன் ஸ்திரீ என்ற இரண்டும். இந்த பேத ரூபங்களை உண்டு பண்ண பராசக்தி பரமாத்மாவின் சக்தி ரூபமாய் நின்று அவர் தவத்துக்கு பயனை அளிக்கிறாள் என்று கருத்து. நிஜதப பலாப்யாம், அதாவது பரமசிவனுடைய தவப்பயன் தேவி என்று சிவானந்த லகரி சொல்வதை காணலாம். அடுத்து காமேஸ்வரமன பிரியா, அளவற்ற பிரியத்தை காமேஸ்வரர் யாரிடம் வைத்திருக்கிறாரோ அந்த பராசக்தி. இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.